அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. தொழில் சம்பந்தமான காரியங்கள், தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த காரியம் வெற்றி அடையணும். தொழில் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் சரி, தொழில் சம்பந்தமாக ஒரு பணம் பெரட்ட போகிறீங்க, தொழில் சம்பந்தமாக ஒரு வேலை ஆட்களை ரெடி பண்ணுறதுக்கு போகிறீங்க, அல்லது தொழில் சம்பந்தமாக ஒரு டீல் பேசுகிறதுக்கு, வியாபார ஒப்பந்தம் போடுறதுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் தொழில் ரீதியாக பணம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தொழில் ரீதியாக உங்கள் உத்தியோக ரீதியாக எந்த வேலைக்கு நீங்கள் போனாலும் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு 99% சாதகமாக வெற்றியாக முடியும். நம்பிக்கையோடு செஞ்சால் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மாந்திரிக கலை ரொம்ப புனிதமான ஒரு கலைங்க. இந்த கலையை தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே நீங்கள் எளிமையான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக 21 பாடங்களாக கற்றுக்கொள்ளலாம். அதே போல் உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிக பிரச்சனை, ஏவல் பில்லி சூனிய பிரச்சனைகள், தொடர் பிரச்சனைகள், துர்மரணங்கள், விபத்துக்கள், விரய செலவுகள், நஷ்டங்கள், இப்படி தொடர்ந்து உங்கள் குடும்பத்தில் ஏதாவது கஷ்டம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஏதோ தீய சக்தியுடைய தாக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. எனவே வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதற்குண்டான அதர்வன வேத பரிகாரம் தெரிந்து கொள்ளலாம். தொழில் சம்பந்தமாக நீங்கள் வெளியே போகும்போது பச்சை பயிறு கொஞ்சம் எடுத்து, பச்சை பயிறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் பச்சை பயிறு கொஞ்சம் வச்சுக்கோங்க. நீங்களே உங்களுக்கு செஞ்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்க யாராச்சும் உங்களுக்கு செஞ்சாலும் சரி, பச்சை பயிறு உங்கள் கையில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அந்த பச்சை பயிரை கொண்டு திருஷ்டி கழிக்க வேண்டும். நீங்கள் செஞ்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்களுக்காக செஞ்சாலும் சரி, மொத்தத்தில் பச்சை பயிறு தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக நீங்கள் வெளியே போகும்போது பச்சை பயிரை கொண்டு திருஷ்டி கழித்து அந்த பச்சை பயிரை நீங்கள் தூர அப்புறப்படுத்திடணும். வீட்டிலேருந்து வெளியே போட்டுடலாம் அல்லது பறவைகளுக்கு போட்டுடலாம், எந்த தவறும் கிடையாது. அந்த பாதிப்பு பறவைகளுக்கெல்லாம் வராது, பயப்பட வேண்டாம். அந்த பச்சை பயிரை தூர போட்டுட்டு நீங்கள் தொழில் சம்பந்தமாக வெளியே போங்க. நிச்சயமாக நீங்கள் போகிற காரியம் 99% வெற்றி அடையும். இது ஒரு அற்புதமான பரிகாரம். முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.